ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்கள் சாய். எங்கள் வீட்டுக்கு ஒரு பார்சல் வந்துருந்ததுங்க. சரி பிரிக்கலான்னு பார்த்தா சரோ இருந்தாங்க. சரி சரோ கையாலேயே இந்த பார்சலை ஓப்பன் பண்ண சொல்லிடலான்னு பார்த்தா பார்சலுக்கு வந்த சோதனையை பாருங்கள். இவங்க பார்சல் பிரிக்கிறதுல எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேறு லெவலில் பிரிக்கிறாங்க. அதுவும் ஓவியம்னா சொல்லவே தேவையில்ல. அவனும் எங்கள் கூட ஹெல்ப் பண்ணுறேன்னு ஹெல்ப் பண்ணால் இடையில இடையில வேறு அதில் பபுள்ஸ் இருக்கும், அதை வச்சு விளையாடிக்கிட்டு அப்படியே பிரிச்சுக்கிட்டே இருந்தோம். ரொம்ப நேரமாக பிரிக்கிறோங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷமாக இதை நாங்கள் பிரித்து எடுத்தோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருந்தது. அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் யாரோட ஃபோட்டோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவோட தங்கை, அதாவது என்னோடய சித்தி, என் ரெண்டு பசங்க, என் அண்ணன் பையன். இந்த ஃபோட்டோ தான் நான் கேட்டிருந்தேன். ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருந்தாங்க, அழகாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், நீங்களும் பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் இந்த ஃப்ரேமு. அதுக்கப்புறம் சரி பார்சல் பிரிக்கிற வேலை முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா அதுக்குள்ளே ஒரு கவரில் பார்சல் பண்ணியிருந்தாங்க. மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி டயர்டாக ஆகிட்டோம் நாங்கள். அதுவும் சர்வதா ரொம்ப டயர்டாகிட்டாங்க. அதுலேயே வந்து ஓவியன் ரொம்ப ஆர்வம், என்ன தான் இருக்குது அது உள்ள, நான் பார்க்கணும், சீக்கிரம் பிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து ஒரு வழியாக ஆக்கிட்டான். அதுவும் ஒரு செகண்ட் வந்து அவன் சந்திரமுகியாக இருந்த தருணத்தை வந்து நான் வந்து ஸ்லோ மோஷனில் எடுத்திருப்பேன். பாருங்கள் நீங்கள் ஓவியனை, குட்டி பையனை நீங்கள் ஸ்லோ மோஷனில் பண்ணியிருப்பேன். நீங்கள் அவனை ஃபோக்கஸ் பண்ணி அவனை மட்டும் பாருங்களேன். அவன் ஃபேஸ் அவ்வளோ ஒரு இதுவாக இருந்தது. அப்படியே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, இந்த அதிர்ச்சியாக சொல்லுவாங்கள்ல, இன்னுமா இன்னுமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் ஓடி போய் விளையாடிட்டு வந்து அவன் பிரிக்க ஸ்டார்ட் பண்ணான். அப்போ தான் நாங்கள் அதை அவன் ஃபேஸ் அவ்வளோ ஒரு இதுவாக இருந்தது. எங்களுக்கு ஒரே சிரிப்புங்க இந்த பார்சல் பிரிக்கும்போது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க இந்த பார்சல் பிரிக்கிறதுக்கு. ஆமாங்க, இது வந்து பாண்டிச்சேரியிலேருந்து எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சேஃப்டியாக வரணும், டேமேஜ் ஆகக்கூடாதுன்றதுனால நல்ல பார்சலை வந்து சேஃப்டியாக கொடுத்துருந்தாங்க. இப்போ தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஓவியனை. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அந்த மாடல் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் இதான் ஃபஸ்ட் டைம், நானுமே இதான் ஃபஸ்ட் டைமு, சரோவுமே இதான் ஃபஸ்ட் டைமு. அங்கே பார்த்தீங்களா ஓவியனை ஃபேஸ்லாம் அவ்வளோ ஒரு இதுவாகிடுச்சு. எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்க ஆரம்பிச்சிட்டான் பிள்ளைப்பா. ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தான். ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இந்த பார்சலை அவ்வளோ அழகாக சேஃப்டியாக அனுப்பியிருந்தாங்க. ஆமாங்க, இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த ஃபங்க்ஷனு. ஆல்பம் வாங்க கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அதுவுமே ஏன் டிலே ஆச்சுன்னா சொல்கிறேன் நான். பாருங்கள், பிரிச்சுட்டு அவங்களுமே ஒரு ஷாக் ஆகிட்டாங்க. சூப்பர் கலருங்க, ரெட் கலரில் கொடுத்துருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு சூட்கேஸ் மாடலில் இருந்தது. அவங்களுமே அதை தான் சொல்லுவாங்க, இது பார்த்தா ஒரு சூட்கேஸ் தானே நினைக்கிறீங்க, இல்லை இது வந்து ஒரு ஆல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, இது ஒரு ஆல்பம் தான். மாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது, அவங்களுமே இதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்து ஓப்பன் பண்ணோம். அது ஒரு லாக் மாதிரி கொடுத்துருந்தாங்க, சைடில் டோர் லாக் மாதிரி. இப்படி ஓப்பன் பண்ணால் அந்த ஃபைல்லாம் டோர் லாக்கில் ஃபைலில் கொடுத்துருக்குற மாதிரி கொடுத்துருந்தாங்க.
அது உள்ளே பார்த்தா அதுக்குள்ளே ஒரு ஆச்சரியங்க. ஆமாங்க, ஃபோட்டோ போட்டு எங்களுக்கு கேலண்டர் கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி ஒரு கேலண்டர் கொடுத்தாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்னு. அது இல்லாமல் இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் எங்களுக்கு கேலண்டர் வந்தது. எப்போவுமே எங்கள் வீட்டுக்கு வந்து சாமி கேலண்டர் அப்படி தான் வரும். ஆனால் எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ கேலண்டர் இந்த வருஷம் எண்டில் வருதுன்னொடனே கொஞ்சம் ஹாப்பி ஆகிடுச்சு. இது என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டி இருக்குதுங்க. இது வந்து சிந்தட்டிக் மாடல் சொல்லுவாங்க, வாட்டர் ப்ரூஃப்னு. தண்ணி ஊற்றினாலும் ஒன்றுமே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மெட்டீரியலில் தான் நாங்கள் ஆல்பம் கேட்டிருந்தோம். அதான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஆல்பம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபங்க்ஷன் நடந்தது. இது வரைக்கும் நாங்கள் வந்து வாங்கவே இல்லை. ஆனால் இன்றைக்கி வாங்கி சரோ கையால் ஓப்பன் பண்ணணும்னு இருக்குது. ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குன்னு அதில் சொல்லியிருப்பேன். உண்மையாலுமே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி எனக்கு சரோ கையால் அதை ஓப்பன் பண்ணணுன்னும் போது. அதை பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ. இது பொங்கல் வச்சு உள்ளே வந்து பால் அபிஷேகம் அர்ச்சனைக்கெலாம் கொடுத்துட்டு வெளியே வரும்போது ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்த ஃபோட்டோவே இது தான். பாருங்கள், எங்கள் அண்ணி, எங்கள் மாமா, அத்தை, அப்புறம் என் பசங்க, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணியோட அம்மா எல்லாருமே இருப்போம். இதுதான் நாங்கள் வந்து டெக்கரேஷன் பண்ணது ஃபோட்டோ பேக்ரவுண்டில். என் பெரிய பையன் வந்து நல்லாவே வெயிட் போட்டிருப்பாங்க, நல்லா குண்டாக இருப்பான். பார்த்தீங்கன்னாவே தெரியும், மூஞ்சி கிஞ்சிலாம் புசு புசுன்னு ஏதோ பெரிய ஆம்பளை மாதிரி இருப்பான். இது வந்து தட்டு வரிசை, அம்மா வீட்டோட தட்டு வரிசை. இதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஃபோட்டோ. லோகோவில் வச்சுருப்பேன் சாய் சிவாவோட ஐடியில். இவங்க வந்து எங்கள் என்னுடைய அண்ணி, எங்கள் அண்ணன் ஒய்ஃபு. ஆனால் நல்லா நடந்ததுங்க ஃபங்க்ஷனு. இது வந்து அம்மா வச்ச சீர்வரிசை. இது ரெண்டு செயின் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணா அவங்க தான் ப்ளூ கலர் செக்குடு ஷர்ட் போட்டிருக்காங்க இல்லையா. எல்லோரும் வந்து காது குத்துனா அழுவாங்கன்னு பேர் குழந்தைங்க. இவர் வந்து நல்லா சிரிக்கிறாரு. நான் வந்து யாருப்பா இதுன்ற மாதிரி அவ்வளோ மேக்கப் போட்டிருந்தோம். பாருங்க, ஒரே சிரிப்பு தர்ஷனுக்கும் நரேஷுக்கும். ஆனால் தர்ஷன் அழுதாங்க காது குத்தும்போது, நரேஷ் அழவே இல்லை. பாருங்க, இதான் எங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ. உண்மையிலே நல்லா இருந்தது ஃபோட்டோஸ்லாம். இந்த மாடல் இதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தது. நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி மாடல் எடுத்திருக்கீங்களா என்னதுன்னு சொல்லுங்கள். இந்த ஃபோட்டோ பேக்ரவுண்டில் இருக்கிற பூ எல்லாமே ஒரிஜினலுங்க. ஆமாம், என்ன தான் நம்ம வந்து பிளாஸ்டிக்கில் அலங்காரம் பண்ணாலும் ஒரிஜினலுடைய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் இல்லையா. அதனால் எனக்கு ஒரிஜினலாகவே இருக்கணுன்ட்டு ஒரிஜினல் பூ தான் நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணது. இந்த சேரீ பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் கட்டிக்கிற சேரீ வந்து வாழனார் பட்டுங்க சாரீங்க. ஆமாம், சூப்பராக இருக்கும். ஃபோட்டோ ஆல்பம் பார்த்தீங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா மக்களே? Thank you, bye bye.